ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய.
அஸ்ட்ரோ Karate Muniyappan Swamy ஜோதிட நேயர்களுக்கு வணக்கம். என் குலதெய்வம் பெரியாண்டிச்சம்ம தாயை வணங்கி, என் அப்பன் Karate முனியப்பன் சுவாமியை வணங்கி, என் குருவை வணங்கி வாங்க சிறப்பான பலன்களை பார்ப்போம். வணக்கம். இந்த பதிவானது தசாபுத்தியின் பதிவாகும். தசாபுத்தி உங்கள் ஜனனகால ஜாதகத்தில் எந்தெந்த இடத்தில் இருக்கிறார் என்ற முன்னுரையை பார்த்துவிட்டு பதிவுக்குள் செல்வோம். உங்கள் ஜனனகால ஜாதகத்தில் வரும் தசாபுத்தி நாதர்கள் எந்தெந்த நிலையில் இருக்கிறார்கள் என்ற பட்டியல் விவரம்தான் இது. விவரத்தை பார்த்துவிட்டு பதிவுக்குள் செல்லுவோம். உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தில் தசாபுத்தி நாதர்கள் 1 5 9 திரிகோண சாணத்தில் இல்லை 1 5 திரிகோண சாணத்தை அதிபதியோடும் சேர்க்கை பார்வை நட்சத்திர சாரத்தில் பயணிப்பது அல்லது 1 4 7 10 கேந்திர சாணத்தில் சேர்க்கை பார்வை அந்த அதிபதியோட நட்சத்திர சாரத்தில் பயணிப்பது அல்லது 2 5 8 10 11 பணபுர சாணத்தில் இருப்பது இல்லை பணபுர சார அதிபதியோட நட்சத்திர சாரத்தில் இருப்பது சேர்க்கையில் இருப்பது அல்லது 3 6 10 11 உபஜய சாணத்தில் இருப்பது இல்லை உபஜய சாணத்தில் கிரகத்தின் நட்சத்திர சாரம் பார்வை சேர்க்கையில் இருப்பது அல்லது 3 6 9 12 அபோகலியம் ஸ்தானத்தில் இருப்பது அல்லது அந்த அபோகலி சார அதிபதியோடு இணைஞ்சிருப்பது சேர்க்கை பார்வையோடு இருப்பது அல்லது சரலக்கணமாகிய மேசம் கடகம் துலம் மகரம் ஆகிய 2 7 மாரகஸ்தானத்தில் இருப்பது அல்லது சிரம் லக்கணமான ரிஷபம் சிம்மம் விருச்சகம் கும்பம் ஆகிய 3 8 மாரகஸ்தானத்தில் இருப்பது அல்லது பார்வை சேர்க்கையில் இருப்பது அல்லது உபயலக்கணமான மிதுனம் கன்னி தனுசு மிதுனம் ஆகிய லக்கணத்துக்கு 2 7 11 மாரகஸ்தானத்தில் இருப்பது, அந்த அதிபதியோடு இருப்பது, பார்வையில் இருப்பது, நட்சத்திர சாரத்தில் இருப்பது அல்லது நீச்சம் உச்சம் ஆட்சி பெற்றிருக்கிறார்களா அல்லது சூரியனிடம் அஸ்தங்கதம் பெற்றிருக்கிறார்களா, பரிவர்த்தனை அல்லது வர்க்கோத்தமம் அல்லது நீச்சபங்கம் அல்லது திக்பலம் அல்லது புஷ்கரமாம்சம் அல்லது கெட்டிடும் கிட்டிடும் ராஜயோகம் பெற்றிருக்கிறார்களா அல்லது நட்பு வீட்டில் உள்ளார்களா அல்லது பகை வீட்டில் உள்ளார்களா, அதே சமயம் கிரகம் சுபகிரகம் சேர்க்கையில் பார்வையில் இருக்கிறார்களா அல்லது அசுப கிரகம் சேர்க்கை பார்வையில் இருக்கிறார்களா இல்லை அவர்கள் நட்சத்திர தொடர்பில் இருக்கிறார்களா என்று பார்க்கணும். அதுபோலவே அடுத்தது பார்த்தீங்கன்னா 3 3 3 6 8 12 வீட்டு மறைவு ஸ்தானத்தில் இருக்கிறார்களா அல்லது 3 6 8 12ஆம் வீட்டு அதிபதி சேர்க்கை பார்வை அவர்களின் நட்சத்திரம் தொடர்பில் இருக்கிறார்களா என்று இது போல பல சூட்சமங்களை உங்கள் ஜனனகால ஜாதகத்தை கொண்டு தான் ஒரு துல்லியமான பலனை நம்ம சொல்ல முடியும். ஆனால் நாம் எடுத்திருப்பதோ இது ஒரு பொது பலனாகும். இந்த பொது பலனே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 100%க்கு ஒரு 60% உங்களுக்கு கண்டிப்பாக ஒத்து போகும். சிறப்பாக இந்த பதிவை பாருங்கள். வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். இது மட்டும் அல்லாமல் சிறப்பு குறிப்புகள் என்னவென்றால், மேச லக்கணம் மேசராசி என்று நீங்கள் வைத்துக் கொள்ளுங்கள். அந்த மாதிரி வைத்து தான் இந்த பதிவுகளை நம்ம கொண்டு போயிட்டுருக்கோம். ஆனால் ஏன் அப்படி கொண்டு போகிறாங்கிறது விளக்கத்தை நம்ம சொல்லிடுவோம். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா மேச லக்கணமாக இருந்து வேறு எந்த ராசி இருக்க பட்சத்தில் உங்களுக்கு இதில் குறிப்பிடப்பட்ட தசா புத்தி உங்களுக்கு நடக்குமானால் லக்ன பாவக ரீதியாக, அதாவது நீங்கள் வேறு எந்த ராசி இருக்க பட்சத்தில் நீங்கள் ஒரு மேச ராசி இருக்கிறீங்க, இல்லை ரிஷப ராசி இருக்கிறீங்க, இல்லை மிதுன ராசி இருக்கிறீங்க, இந்த மாதிரி எத்தனை லக்கணமாக, அதாவது மேச லக்கணமாக, ரிஷப லக்கணமாக, மிதுன லக்கணமாக, கடக லக்கணமாக, சிம்ம லக்கணமாக, இப்படி எந்த லக்கணமும் இருக்க பட்சத்தில் வேறு எந்த ராசி இருக்க பட்சத்தில் உங்களுக்கு இந்த தசா புத்தி நடக்குமானால் லக்ன பாவக ரீதியாக அந்த பலன் நீங்கள் அப்படியே பார்த்து அப்படியே பலனை தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் அல்லாமல் இது பலன் பார்த்தீங்கன்னாக்கா, அதாவது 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 நட்சத்திர சாரத்தின் அடிப்படையாக கொண்டது தான் இந்த பதிவாகும். ஓகேங்களா? அப்போ நட்சத்திர சாரத்தை அடிப்படையாக கொண்டு தான் ஒவ்வொருத்தருக்கும் ஜனனகால ஜாதகத்தில் நம்ம பலனை பார்க்குறோம். அப்போ நட்சத்திர சாரத்தை அடிப்படையாக கொண்டு பாவக ரீதியாக கொண்டு தான் பார்த்து பலனை நம்ம மக்கள் கொடுத்துட்டு இருக்கிறோம். அப்போ அந்த மாதிரி கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா இந்த பலன் என்னவா இருக்குன்னு கேட்டிங்கனாக்கா, அப்போ நட்சத்திர சாரத்தை அடிப்படையாக கொடுக்கும்போது பாவக ரீதியாக கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா, அதாவது பொது பலன் ரீதியாக பார்க்கும்போது என்றென்றும் இது அழியாத பதிவாக இருக்கும் நான் நம்புகிறேன். ஓகேங்களா? அப்போ நீங்கள் எப்பயுமே இந்த பதிவுகள் எடுத்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா எந்த ஒரு காலத்திலும் எடுத்து பார்க்கும்போது உங்களுக்கு பொதுவான பலனாக பார்க்கும்போது 100% உங்களுக்கு அப்படியே அந்த பலன் இருக்கும். ஓகேங்களா? மேற்கொண்டது மீதி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜனனகால ஜாதகத்தை கொண்டு எடுத்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா எந்தெந்த இது அமைப்பில் எந்தெந்த வகையில் இருக்குது, எந்தெந்த அமைப்பில் இருக்குதுன்னு பட்சத்தில் மீதி பலனை பார்ப்போம். ஆனால் இது என்னதான் நம்ம அந்த அமைப்புகளை பார்த்தாலுமே நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா எப்படி தான் பார்த்தாலும் ஓரளவுக்கு, அதாவது ஒரு 50% உங்களுக்கு நட்சத்திர சாரத்தை அடிப்படையில் இந்த பாவக ரீதியாக பார்க்கும் பொழுது இந்த பலன் 100% சிறப்பாக இருக்குன்னு என்று நம்பி வாங்க பதிவுக்குள்ளே போவோம். கன்னி லக்கணம் கன்னிராசி நேர்களே, உங்களுக்கு செவ்வாய் திசையில் குரு புத்தியா என்ற பதிவு தான் இது. இந்த பதிவானது உங்கள் லக்கணத்திலிருந்து எண்ணி வர இரண்டாம் ராசின இரண்டாம் பாவமான துலாம் ராசின்னு பதிவாகும். இந்த துலாம் ராசி என்ன நட்சத்திர சாரம் இருக்குது, அந்த நட்சத்திர வாயிலாக உங்களுடைய புத்திநாத நாயகி குரு பகவான் எப்படி பயணிச்சு எப்படி பலன் அளிக்க போகிறார் அந்த பதிவாகும். இந்த பதிவானது நாங்கள் எப்படி பார்த்து தெரிஞ்சுன்னு கேட்டிங்கனாக்கா, உங்களுக்கு ஜனனகால ஜாதகத்துக்கு எடுத்து பார்த்தீங்கன்னாக்கா ராசி கட்டம் நவாம்ச கட்டம் போட்டிருக்கோம். அந்த ராசி கட்டத்தில் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு 12 கட்டம் இருக்குது. அந்த 12 கட்டத்தில் பார்த்தீங்கன்னா அதாவது பார் மாதிரி கோடு கழிச்சு லா போட்டிருக்கு. அதான் உங்களுக்கு ஒன்றாம் இடம். ஓகேங்களா? அப்போ பார்த்தீங்கன்னா வந்து ஒன்றாம் இடத்துக்கு ரெண்டாம் இடத்துக்கு உண்டான பதிவு தான் இது அப்படின்னு வரிசையாக எண்ணி நீங்கள் பலனை பார்த்தீங்கன்னா நட்சத்திர சாரத்தை எப்படி பார்க்கணும்னு கேட்டிங்கன்னா முன் பேச்சில் அல்லது பின் பேச்சில் பார்த்தீங்கன்னாக்கா நட்சத்திர சாரம் போட்டிருப்பாங்க. நட்சத்திர சாரம் போட்டு அதுக்கு நேராக பார்த்தீங்கன்னா கிரகத்தோட நிலை போட்டிருப்பாங்க. அப்போ அதோட கிரகம் வந்து அந்த சாரத்தில் போகுதுன்னு அர்த்தம். ஓகேங்களா? இதை பார்த்து நீங்கள் பலன் புரிஞ்சு பலன் பார்த்தீங்கன்னா பலன் நீங்கள் 100% புரிஞ்சிக்கலாம். ஓகேங்களா? சரி, ரைட்டு. இது வந்து பார்த்தீங்கன்னா கன்னி லக்கணம் கன்னிராசிக்கு வந்து பதிவு பார்க்கணுமா கேட்டால் அப்படி கிடையாது. கன்னி லக்கணம் வந்து வேறு எந்த ராசி இருக்க பட்சத்தில் உங்களுக்கு செவ்வாய் தசை குருபதி நடக்கமான லக்கண பாவ ரீதியாக இந்த பலன் நீங்கள் அப்படியே பார்த்து அப்படியே பண்ணலாம், பலன் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஓகேங்களா? Right, okay. அப்போ எத்தனை கோடி தசா புத்தி நீங்கள் கேட்டிங்கனாக்கா 3 கோடி 8 கோடியோட செவ்வாய் திசைங்க. அப்போ புத்தி பார்த்தீங்கன்னாக்கா 4 கோடி 7 கோடியினுடைய சுகாதிபதி பாதகாதிபதியோட புத்தி. ஓகேங்களா? அப்போ இது எத்தனை ஆண்டு காலம் செயல்பாட்டில் இருக்குன்னு கேட்டிங்கனாக்கா செவ்வாய் திசையானது உங்களுக்கு 7 ஆண்டு காலம் வரை செயல்பாட்டில் இருக்கும். அப்போ செவ்வாய் திசையில் குரு புத்தி பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு 11 மாதமும் 6 நாட்களும் செயல்பாட்டில் இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா உங்கள் லக்கணத்துக்கு எண்ணி வரை இரண்டாம் பாகம் இரண்டாம் ராசி எனக்கு துலாம் ராசி நம்ம நட்சத்திர சாரம் பார்த்தலாம். ஓகேங்களா? அப்போ என்னென்ன சாரம் இருக்குதுங்க அங்கே பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு சித்திரை 3ஆம் பாதம் 4ஆம் பாதம் இருக்கும், சுவாதி 1 2 3 4 பாதம் இருக்கும். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா விசாகம் 1 2 3 3 பாதம் இருக்கும், மொத்தம் 9 பாதம் இருக்கும். ஓகேங்களா? இப்போ உங்களுக்கு சித்திரை சாரத்தில் உங்களுடைய 4 கோடி 7 கோடி குரு பகவான் எப்படி நடந்து புத்தி நடந்தால் பார்ப்போம். ஓகேங்களா? சரி ரைட்டு, இப்போ பலனை பார்ப்போம். இந்த மாதிரி காலகட்டங்கள் பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு மனைவி வீட்டு வாக்குவாதங்க, நம்ம தாயார்கிட்ட வாக்குவாதம், ஓகேங்களா? ஒரு வண்டி வீடு வாகனம் ஆர்டர்ஸ் பண்ணுறதெல்லாம் வண்டி வாகனம் வாங்குறதுல ஒரு வாக்குவாதம், இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கட்டாயம் வரும். இந்த மாதிரி காலகட்டம் பார்த்தீங்கன்னா இந்த திசையில் பார்த்தீங்கன்னா ஊரு டு ஊர் இப்படி பயணிக்கும் போது பார்த்தீங்கன்னாக்கா சிறு பையன் கூட ஊரு டு ஊர் இப்படி போயிட்டு வந்துட்டு இப்படி பண்ணிட்டு இருந்தோம்னாக்கா நம்மளுக்கு பெருசாக ஒரு பெருசாக பிரச்சனை கொடுக்காதுங்க. அப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ரெண்டாம் இடத்துல அதாவது பார்த்தீங்கன்னாக்கா 3 கோடி 8 கோடி இந்த திசையோட சாரத்துலேயே வந்து 4 கோடி 7 கோடி வந்து இருந்து அந்த இடத்துல புத்தி நடத்தும் போது பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு ஏதோ ஒரு பார்த்தீங்கன்னா அதாவது மனைவி வழி பார்த்தீங்கன்னாக்கா அதிகப்படி மனைவி அதாவது பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு கலத்தத்தை பற்றி அது ஆனா பெண்ணுக்கு ஆணு, ஆணுக்கு பெண்ணு இப்படி மாற்றி நம்ம பார்த்தீங்கன்னாக்கா மனைவி அதாவது துணைவியாரை பற்றி நம்ம அதிகம் பேசக்கூடிய சூழ்நிலை ஏற்படுங்க. ஓகேங்களா? அப்போ அவங்களுடைய செயல்திறன், அவங்களோட போக்கு, அவங்களோட அமைப்புகள் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா குற்ற குறைகள் இதெல்லாம் சொல்லி பேசக்கூடிய அமைப்பு இருக்கும். தாயார் பற்றி குற்ற குறை பேசக்கூடிய அமைப்பு இருக்கும். இப்போ வண்டி வாகனத்தை பற்றி பேசக்கூடிய அமைப்பு இருக்கும். அதே மாதிரி அது உண்டா வருமானம் கேட்டாக்கா இந்த மாதிரி காலகட்டங்களில் நம்ம ஊரு விட்டு ஊர் போனால் தாங்க வருமானம். அப்போ சுயமாக இந்த இதே வருமானம் கிடைக்கிறது வந்து வாய்ப்பு பாயிண்ட் கம்மிங்க. ஓகேங்களா? அப்போ கல்யாணம் ஆயிருந்தால் நம்ம ஊரு விட்டு ஊர் போய் அதாவது குடும்பத்தோடு போக நீங்கள் பிரிஞ்சு போய் இந்த திசை பற்றி வேலை பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அருமையாக கூட வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுப்பாங்க. அப்போ இந்த காலகட்டங்களில் நம்மளுக்கு அதாவது பார்த்தீங்கன்னா ஒன்று சுகத்தை கொடுத்தா களத்தை கை வைப்பாங்க, களத்தை கொடுத்தா சுகத்தை கை வைப்பாங்க. இப்படி மாற்றி மாற்றி பாயிண்ட் அப் ஏற்படுத்தி கொடுப்பாங்க. ஓகேங்களா? அப்போ ஏதோ ஒரு காரணத்தை நம்ம வந்து பதில் சொல்லிக்கிட்டு ஒரு ஓரியன்ட்டுக்கிட்டு இப்படி தான் நம்ம வந்து கொஞ்சம் காய் நவுத்தி ஆகணுங்க. ஓகேங்களா? பார்த்தீங்கன்னாக்கா சின்ன சின்ன வாக்குவாதம்லாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இது வந்து ஒன்றும் இல்லை பிரச்சனை பண்ணிவிட்டு ஒன்றும் பிரிஞ்சு வாழக்கூடிய சூழ்நிலை ஏற்படுத்த கோர்ட்டுக்கு நம்ம சம்மந்தமாக நான் போகக்கூடிய சூழ்நிலை ஏற்படுத்தி கொடுத்துருவோம். பார்த்து உஷார சூதானமாக பயணிக்கணும். ஓகேங்களா? நீ எவ்வளோ சொல்லாங்க அடுத்த சாரம் அது சாரத்தை போகலாம். அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா சுவாதி சாரத்தில் உங்களுடைய புத்திநாதநாயகி 4 கோடி 7 கோடி குரு பகவான் வந்து என்ன பலன் கொடுப்போம் பார்ப்போம். ஓகேங்களா? அப்போ வந்து என்ன சம்மந்தப்படுதுங்க? 2 சம்மந்தப்படுது, ராகு சம்மந்தப்படுது, மேலே அதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா 4 7 பயணிக்கிறாங்க. அப்போ இந்த மாதிரி காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு அதாவது இந்த மாதிரி காலகட்டங்களில் அதாவது சந்தேகங்கள் ஒன்று வருங்க. ஓகேங்களா? அப்போ வந்து பார்த்தீங்கன்னா கணவன் மனைவி கணவன் மனைவி அதை உள்ளே பார்த்தீங்கன்னாக்கா கருத்து வேறுபாடு வரும். இந்த மாதிரி காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு ஒரு எதிரி முளைப்பாங்க, நம்மளுக்கு பின்னி சுண்ணி பண்ணி நம்மளுக்கு விரிசல் ஏற்படுத்தி நம்ம பெரிய பெரிய மாதிரி நோய் நொடி வாட்டுற மாதிரி. ஓகேங்களா? எதை தொட்டாலும் நம்மளுக்கு வந்து ஒரு மோட்டிவ் கம்மியாகிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டாம் உலகத்தில் வந்து குரு சம்மந்தம் ராகு சம்மந்தம் போனால் பார்த்தீங்கன்னா நம்ம காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம பணத்து மேலே அதிக மோட்டிவ் இருக்கும். ஓகேங்களா? அப்போ பணத்து மேலே மோட்டிவ் இருக்குன்னு எது மேலேங்க? அதாவது பார்த்தீங்கன்னாக்கா ஒரு தாயார் ஒரு வருமானத்தை அதாவது துணைவர் வழியில் ஒரு பணத்தை எதிர்பார்க்கறது, இந்த மாதிரி மோட்டிவ் ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த மாதிரி காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னாக்கா எதுக்கு இந்த மாதிரி காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா பணத்து மேலே பார்த்தீங்கன்னா அதிகம் வந்து நம்மளுக்கு ஒரு ஈர்ப்பு இருக்குங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு ஒருத்தருக்கு ஒருத்தருக்கு பார்த்தீங்கன்னாக்கா சந்தேகத்தை ஏற்படுத்துங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா நீ பெருது நான் பெருதுங்கிற போட்டி வரும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சந்தேகத்தை ஏற்படுத்துவாங்க. ஓகேங்களா? இந்த மாதிரி டாட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம காலகட்டம் ஏற்படுத்தி கொடுப்பாங்க. அப்போ இதெல்லாம் வந்து என்னடா இப்படி சண்டையாக சச்சரவு வருதுன்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவோம், நாம ஒரு ஜாதக ஜோசியம் பார்க்குறது, அதே மாதிரி ஒரு கரம் கேட்கறது, ஒரு சாமியோட பூவா கேட்கறது, ஏன் இப்படி இருக்குது ஒரு வழி தேடுறது, இந்த மாதிரி ஒரு அமைப்பை நீங்கள் ஒரு சிறப்பு கொடுப்பீங்க. அப்போ அது மூலியமாக உங்களுக்கு வீடு காலமும் ஒரு பாயிண்ட் கிடைக்கிற வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுப்பாங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா கருத்து வேறுபாடு வரும், பார்த்து உஷார் சூதானம் வரப்பு நல்லதுங்க. ஓகேங்களா? சரி, இன்னும் எவ்வளோ சொல்லிட்டு போகலாம், அடுத்த சாரத்து போகலாம். அடுத்து என்ன சாரம் இருக்குது, விசாக சாரம் இருக்குது இல்லைங்களா? அப்போ விசாக சாரம் பார்த்தீங்கன்னாக்கா இந்த புத்திநாதனுடைய சுயசாரம் இல்லைங்களா? அப்போ ரெண்டு சம்மந்தப்பட்டது. அப்போ 4 7 டபுளாக சம்மந்தப்பட்டது. அப்போ இந்த மாதிரி சாரத்துலேருந்து புத்தி நடத்தும் போது பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி காலகட்டங்களில் ஆணுக்கு பெண்ணாக துணையாக இருந்தாலும் சரி, பெண்ணுக்கு ஆண் துணையாக இருந்தாலும் சரி, அவங்க வச்சு தாங்க சட்டம். இப்போ அவங்க பேச்ச மீறி நீங்கள் ஒன்றும் பண்ண முடியாத நேரத்தில். ஓகேங்களா? அப்போ அவங்க பேச்சில் போனீங்களாக்கா உங்களுக்கு வருமானம் சரி, குடும்பத்தும் சரி, எல்லாம் நிம்மதி இருக்குது, அது சிறப்பு இருக்குது, அதை கரெக்டாக காய் நிறுத்தி கொண்டு போயிட்டு இருப்பாங்க. ஓகேங்களா? இல்லைன்னா உங்களுக்கு ஆப்போசிட்டாக பண்ணி உங்களுக்கு ரிப்பீட் வச்சுட்டு போயிடுவாங்க. ஓகேங்களா? அப்போ வீணாக குடும்பம் பிரிஞ்சு வீணாக நம்ம அவதிப்படுற சூழ்நிலை ஏற்படுவோம். ஆல்ரெடி இது பகை வீடு. ஓகேங்களா? அது ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா இப்போ என்ன இதுக்கு என்ன ராகு திசை வேறு. ஓகேங்களா? அப்போ ராகு திசையில் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு பார்த்தீங்கன்னா 1 1 1 1 1 3 4 9, அப்போ 7 கோடி 10 10 கோடியோட புத்தி சுய புத்தி அதாவது பார்த்தீங்கன்னா சுயசாதன புத்தி நடத்துது. அப்போ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னாக்கா தாயார் பேச்சும் கலத்தத்தோட பேச்சு கூட்டாளிங்க பேச்சு கேட்டோம்னாக்கா நம்மளுக்கு ஒரு ஃபேவரட் கிடைக்குங்க. ஓகேங்களா? அப்போ இந்த காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம அதாவது சீட்டாடுறேன் சூதாடுறேன் இந்த மாதிரி நிலைமையெல்லாம் போகும்போது பார்த்தீங்கன்னாக்கா இந்த காலகட்டத்தை பார்த்து உஷார் சூதானமாக இருக்கணும். வியாபார விஷயத்தில் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம எல்லாத்தையும் விட்டு கொடுத்து நம்ம வந்து பார்த்தீங்கன்னாக்கா கலத்தரத்தை நம்பியோ கூட்டாளி நம்பியோ தாயார் நம்பியோ இந்த மாதிரி நம்பி போகும்போது பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு சிறப்பு அம்சம் கொடுப்பாங்க. அப்போ இந்த மாதிரி காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு கலத்தரோட ஆசையும் உங்க தாயோட ஆசையும் உங்களுக்கும் சரி, ஒரு வண்டி வாங்கினது மேலே ஒரு ஈர்ப்பு, ஒரு பணத்து மேலே ஈர்ப்பு, அது அதிகப்படியான ஈர்ப்பும் ஆசையும் ஒரு கனவு ரொம்ப அதிகமாக வேகமாக செயல்படுங்க. ஓகேங்களா? சரி, ரைட், எவ்வளோ சொல்லிட்டு போகலாங்க. பயன் சிறப்பு வாழ்.
சரி நேயர்களே, என்னோட பதிவை நீங்கள் சிறப்பாக கேட்டிருப்பீங்கன்னு மனதார நான் நம்புகிறேன். நீங்கள் கேட்டது வெறும் கோச்சார பலன் தான். உங்கள் ஜனனகால ஜாதகத்தை கொண்டு பார்க்கும்போது தான் எந்த கிரகம் எந்த சாரம் வாங்கியிருக்குது, எந்த கிரகம் எந்த பாவத்தை பார்க்குறாங்கன்னு சொல்லி துல்லியமான பலனை பார்க்க முடியும். நீங்கள் துல்லியமான பலனை நீங்கள் பார்க்கணுனாக்கா என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கீழே ஓடிட்டு இருக்குதுங்க. நீங்கள் வாட்ஸ்அப் நம்பர் மூலியமாக என்னோட ஜாதகத்தை நீங்கள் அனுப்பி நீங்கள் என் மூலியமாக துல்லியமான பலனை நீங்கள் அறிஞ்சிக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா பல பேர் நான் நேரில் வந்து அணுகுறாங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா நம்ம இருப்பிடம் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம இருக்கிற ஒரு ஆலயத்தில் இருக்கிறாங்க. சொந்தமாக ஆலயம் வச்சு நடத்திக்கிட்டு இருக்கிறோம். வீரசக்தி நாகம்மா திருக்கோயில்னு சொல்லி நடத்திட்டு மற்றும் கராத்தே முடிவு சொல்லி நடத்திட்டு இருக்கிறோம். அதில் பார்த்தீங்கன்னா வீரசக்தி நாகம்மா திருக்கோயில் சேவை அறக்கட்டளை மூலியமாக நம்ம கோயில் இயங்கிட்டு வருதுங்க. எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா துல்லியமாக பர்ஃபெக்டாக நம்மகிட்ட இருக்கு, எல்லாமே இருக்கும். எந்த ஒரு தோஷம், எந்த ஒரு காரியம், எந்த ஒரு பரிகாரம்னா நம்ம ஒவ்வொரு கஷ்டமும் நம்ம கேட்டு தான் வந்து அவங்களோட காரியத்தை வந்து முன்னெடுத்து செய்யறாங்க. அந்த அளவு நம்பிக்கை நம்பிக்கைகரமாக நம்மளோட பலன் இருக்கிறதுனால தான் இந்த மாதிரி கஷ்டம் நம்மகிட்ட அணுகி நம்ம சிறப்பு பலன் அடைஞ்சிட்டு இருக்கிறாங்க. இது போல ஒவ்வொருத்தரும் பலன் அடையணும் எங்களோட ஆசை.
அது மட்டும் இல்லாம பாத்தீங்கன்னாக்கா எங்க கோயிலுக்கு லீடர்ஷிப்னு பாத்தீங்கன்னாக்கா எங்களுடைய கிருஷ்ணசுவாமிங்க வாக்கு சித்தர். வாக்கு சித்தர் பாத்தீங்கன்னாக்கா கிருஷ்ணசாமி, அது சோழி பிரசன்னம் கல்லு கூடு சொல்லுவாங்க இல்லைங்களா, அது சிறப்பான முறையில சிறப்பா பாப்பாருங்க. நேர்முகமா பாக்குறாங்க, ஆன்லைன் மூலியமா பாக்குறாங்க. நீங்க யாரு என்னன்னு தெரியாது, உங்களோட ஃபுல் டீட்டெயில் அப்படியே சொல்லுவாருங்க. ஓகேங்களா? உங்களோட டீட்டெயில் சொல்லி உங்களோட பேரை சொல்லி சோழி போட்டாருன்னா சிறப்பான முறையில சிறப்பாக உங்களை சோழி பிரசன்னம் பார்த்து அருமையா சொல்லுவாருங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா அது மூலியமா நீங்க இதில் பார்த்து நீங்க அணுகி அது மூலியமா தெய்வ அருள்வாக்குங்க அது. ஓகேங்களா? அது மூலியமா நீங்க வந்து சிறப்பான பலன் நீங்க அடையலாங்க. எந்த ஒரு காரியமா இருந்தாலும் எந்த ஒரு விஷயங்களா இருந்தாலும் துல்லியமான பலன் துல்லியமா இருக்குங்க. சொல்றது அப்படியே நடக்கும், சிறப்பா இருக்குங்க.
சரி நேயர்களே, உங்களிடமிருந்து விடைபெறுவது எஸ் பாலு ஜெயவேல், MA astro. நன்றி, வணக்கம்.